விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். குட் மார்னிங் அண்ணா. இனிய காலை வணக்கம். தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம். வாருங்கள், ஆரம்பியுங்கள் உங்களுடைய பணியை.
எப்படி மழை?
ம், நல்ல மழை.
நல்ல மழை என்று சொல்றாங்க சும்மா அப்படி அப்படி இருந்து போகுது வேற போகுது.
அதான் அதான் நல்ல மழை என்று வர்றதும் போறதும் தெரியல.
ஒரு ரெண்டு நிமிஷம் பெய்யும், பிறகு போயிரும், பிறகு மூணாம் நிமிஷத்துல வேற அப்படி அப்படி இருந்து அவங்கள பேக்காடி கொண்டிருக்கு மழை.
ஆ. இல்ல இப்படித்தானே நீங்கள் பாருங்க, வீட்டுல ஒரு பிள்ளை இருக்கான்னு வைங்களேன், அந்த பிள்ளை வந்து தொந்தரவா இல்லாம குழப்படி செய்யாம சொல்லு பேச்சு கேட்டிருந்தா நல்ல பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
ம் ஓ
அந்த மாதிரி இந்த மழை தொடர்ச்சியா பெய்யல தானே, தொடர்ச்சியா பெய்தா எங்களுக்கு என்ன வேலையும் செய்ய முடியாம போயிருமே.
அதானே என்ன நான் விட்டு விட்டு இப்போ போகுது. இப்போ நான் வரக்குள்ள பெஞ்சது, இப்போ நான் போகல இருக்காது. இப்போ நான் வரக்குள்ள ரெண்டு தரம் பெஞ்சு பெஞ்சு விட்டது.
<laughs> ஆ ம் அதுதான் சரி.
வார ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரெண்டு தரம் பெஞ்சு பெஞ்சு விட்டது. சரி என்ன என்ன மாதிரி அரசியல் எல்லாம் அப்படி போகுது? இன்றைக்கு நள்ளிரவு போட முடியுதாமே ஜனாதிபதி ரணில் அந்த இது அரசியல் இந்த தேர்தல் இதுக்கு போறதுக்கு அதிகாரம்.
ஓ ம் அதிகாரம். அதனால் இனி ஜனாதிபதி தேர்தலுக்கான நிதி சம்பந்தமான விஷயம் தான் பேசப்படுகிறது. அரசாங்கம் சொல்லி இருக்கிறது பத்து பில்லியனை ஒதுக்கீடு செய்திருப்பதாக.
ம்
அந்த பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருப்பதாக பெஃப்ரல் அமைப்பும் நேற்றைய நாளில் சுட்டி காட்டியிருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நேற்று அதிகம் பேசப்பட்டது என்ன?
அதானே என்ன.
ம்
அப்புறமா நாங்கள் ஒன்றுடா எடுத்து படிப்போம் அண்ணா. வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக தேர்தலை ஒத்திவைக்க கோரிய மனு தள்ளுபடி, மூவரடங்கிய குழு மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர் குழாம் தீர்ப்பு, ஐந்து லட்சம் ரூபாய் வழக்கு கட்டணம் செலுத்த உத்தரவண்ணா.
ஓ அதாவது நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிப்பு செய்து உள்ளிட்ட பல விஷயங்களில் இவர் கண்டிக்கப்பட்டார் நீதிபதிகளால், ஏன் இப்படி செய்றீங்கள் என்று சொல்லி.
ஆ ஆ
அது தவிர இப்படி ஐந்து லட்சத்தை செலுத்த வேண்டும் என்றும் சொல்லப்பட்டது.
பாத்தீங்களா அண்ணா?
ஏற்கனவே ஒரு வழக்கு போடப்பட்டது, அதை ஏற்கனவே நீதிமன்றம் நிராகரித்தது.
போச்சுதே அஞ்சு லட்சம். ம் அது என்ன பழக்கம் மாதிரி இல்லை என்ன அவருக்கு?
நிராகரித்த நிலையில் இவர் திரும்ப ஒருக்கா அந்த வழக்கு போட்டுறார். ம்
அப்ப இன்று நள்ளிரவு முதல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைக்க போகுது. நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி மின் கட்டணங்கள் இருபத்தி ரெண்டு தசம் ஐந்து வீதத்தினால் குறைப்பு.
ஓ ஓ
இன்று முதல் அமுல் வீட்டு மின்பாவனை கட்டணம் இருபத்தேழு வீதத்தால் குறைக்கப்பட்டது.
ம்
மதத்தலங்களுக்கு முப்பது, ஹோட்டல் கைத்தொழில் துறைக்கான கட்டணம் இருபத்தைந்து வீதமாக குறைப்பு.
ம்
அப்ப கொஞ்சம் உணவுப் பொதிகள் சாப்பாடுகளும் குறைபட போகுது போல என்னன்னா,
ஓ எல்லாம் குறைவடையும். ஓ இப்படி இப்போ இருக்க செலவுகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி மின்சார கட்டணம் குறையிறது உண்மையிலே நல்ல ஒரு விஷயம் தான் என்ன?
ஆ எங்களுக்கு ஒரு ஆகா ஓண்டு இல்லாட்டி ஓரளவு குறையுது தானேண்ணா.
ம்
வலுவான மாகாண சபை முறையை உருவாக்குவேன், மன்னாரில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் அறிவிப்பு. எல்லா இடங்களும் போயிட்டு போயிட்டு இப்படி எல்லாம் சொல்லி கொண்டு வாராருன்னா தேர்தல் கிட்ட நெருங்குற நேரம் இவர் இப்படி நிறைய இதுகளெல்லாம் சொல்றாருன்னு சொல்லி ஏனைய கட்சிகளும் விமர்சிக்கிறாங்க இவரை.
ம் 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 ம்
அப்ப மாகாண சபையை பற்றி பேசின போதுதான் இந்த வலுவான மாகாண சபை முறை உருவாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆஹா.
ஜனாதிபதி ரணிலுக்கு பதினான்கு நாட்கள் கால அவகாசம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
என்ன என்ன எதுக்காக?
ஜனாதிபதி தேர்தல் குறித்து உறுதியான தீர்மானத்தை அறிவிப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பொதுஜன பெரமுனவுக்கும் பதினான்கு நாட்கள் கால அவகாசம் வழங்கியுள்ளதாக அறிய முடிகிறது. இந்த செய்தி வந்திருக்கு. இப்ப மொட்டை கட்சி மொட்டு மொட்டு சொன்ன மாதிரி தான் கிடக்கண்ணா.
ஓ, அப்ப யார் அந்த கால அவகாசத்தை வழங்கியது?
மொட்டுக்குள்ள கொஞ்சம் இழுபறிகள் போய்கொண்டிருக்கு தானேண்ணா.
ம்
அப்ப ஆதரவு ஆதரவு அளிப்பதா இல்லையா ரணிலுக்கு மொட்டு பதினான்கு நாள் அவகாசம் பாத்தீங்களா?
ம் ம் மொட்டு தான் அவகாசத்தை வழங்கியிருக்கு.
ஓ என்ன அறிய முடிகிறது அது என்ன அவங்க தான் சொன்ன மாதிரி என்ன.
ம் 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 ம்
மீண்டும் வைத்தியர் அர்ஜுனா வருகை தந்ததால் பரபரப்பு, இடமாற்ற கடிதம் கிடைக்காதால் தானே பதில் அத்தியட்சகர் என்றும் தெரிவிப்பு. ஆனால் அது செல்லபடிய ஏல போல நேற்று வெளியே போயிட்டார்.
ம் ம் ம்
அப்ப இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு போறாங்களாம், அந்த செய்தியும் வந்து கிடக்குது.
ம் சரி.
அந்த பரபரப்பான சூழலில் இன்று யாழ் செல்லும் சுகாதார அமைச்சர் சாவகச்சேரி வைத்தியசாலைகளுக்கும் செல்வார் என்கிற செய்தி தினக்குரலையும் வந்து கிடக்கு அந்த செய்தி.
ம் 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 ம்
சுகாதார அமைச்சர் தெரியும் தானே ரமேஷ் பத்திரன, அவர் உள்ளிட்ட உயர்மட்ட குழு இன்று செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்ய உள்ளதாகவும் சொல்லப்படும்.
ஆமாம்.
இதன் போது பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த சாவகச்சேரியில கொண்டு வந்த அந்த பிரச்சனைகள் அதெல்லாம் ஆராய்வாங்கன்னு சொன்ன மாதிரி தான் கிடக்கு செய்தி.
ம் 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 ம்
அப்ப வீரகேசரிலையும் வந்து கிடக்குது. வருகை தந்தால் அவர் அர்ச்சுனா பரபரப்பு என்ற செய்தி வந்திருக்கிறது. பெருந்தோட்ட உற்பத்திகள் மூலம் பதினான்கு மாதங்களில் பெருந்தோட்ட உற்பத்திகள் மூலம் நான்கு மாதங்களில் ஒரு பில்லியன் டாலர்களாம். தேயிலை ஏற்றுமதி வருமானம் நானூற்றி ஐம்பது மில்லியன் டாலராக உயர்வு. விளங்குதோ?
ம்
தேயிலை ஏற்றுமதி வருமானம் நானூற்றி ஐம்பது மில்லியன் டாலராக உயர்வு அடைந்திருக்காமண்ணா.
அது அந்த இறக்குமதி அப்படின்றத தாண்டி ஏற்றுமதி மூலமான வருமானம் அதிகரிக்கப்பட வேண்டியது நிச்சயமான அவசியமான ஒன்று.
ம் ஆ
இப்போ அது மீண்டும் நடக்குதுன்றதான் இந்த செய்தி சொல்கிறது.
என்ன நடந்தாலும் எங்களோட பெருந்தோட்ட மக்களை கைவிட்டுட்டாங்களே. என்ன நேற்றும் வீடியோக்கள் பார்த்து நாங்க ஆர்ப்பாட்டங்களும் கண்டன கோஷங்களும் அரசாங்கம் ஜனாதிபதி அறிவிச்சு மேலும் இந்த கம்பெனிகள் தரமாட்டுது, இல்ல இல்ல தராத தர முடியாத கம்பெனிகள் வெளியேறலாம் என்ற மாதிரி மக்கள் கொட்டும் மழையிலும் நின்று போராடியதை காணக்கூடியதாக இருந்தது.
ம் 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 ஆனால் நீதிமன்றம் இப்போது அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பந்தமான விஷயத்தில் ஒரு ஒரு தீர்மானத்துக்கு வரும் வரைக்கும் ஒரு சின்ன ஒரு என்ன ஒரு இடைக்கால தடை ஒன்றோடு தான் இருக்கிறது.
ஆ
ஆகவே கூடிய சீக்கிரம் இனி விசாரணைகளுக்கு பிறகு ஒரு நல்ல தீர்ப்பு, நல்ல ஒரு தீர்மானம் எடுக்கப்படும் என்ற நம்பிக்கையோடு எல்லாருமே காத்திருக்கிறோம்.
ம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கு முன்னர் இழப்பீட்டை செலுத்த முடியும் மைத்திரிபால உள்ளிட்ட தரப்பினருக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு சொல்றாங்க.
ம் ம் ஓ, அவர் ஆறு வருஷம் கேட்டிருக்கிறார்.
ஆகஸ்ட் முப்பதுனா இன்னும் கொஞ்ச நாள் தானே கிடக்கு. என்னன்னா ஆறு வருஷத்துக்கும் இன்னும் இருபத்தஞ்சு நாள் இருபத்தெட்டு நாளுக்குள்ள என்னென்ன நடக்க போகுது? முப்பது நாளுக்குள்ள
அதால உடனடியாக தரணும் என்று, அதாவது ஆகஸ்ட் முப்பதுக்குள் செலுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது.
நாற்பத்தஞ்சு நாள் கிட்ட கிடக்க போல என்ன இன்னும் கட்டிடுவாரோ?
ம் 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 தன்னிடம் இல்லை என்று சொல்றார்.
ஆ
நீ யார்ட்டையாவது கேட்டாவது நீ செலுத்தத்தானே வேணும் நீதிமன்றம் சொன்னால் என்ன?
ஆ அதானே.
ம்
திருக்குறள் பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக ஜனாதிபதி தேர்தலுக்கு தடை உத்தரவு கோரும் இரண்டாவது மனுவையும் நீதிமன்றம் நிராகரித்தது. செலவு தொகையாக மனுதாரர் ஐந்து லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் எனவும் உத்தரவு.
தேர்தல் திகதி அடுத்த வாரம் கேள்விக்குறியுடன் ஒரு செய்தி வந்திருக்குன்னா, இனப்பிரச்சனைக்கு உங்களின் தீர்வு என்ன?
ம்
ஜேவிபியிடம் புத்திஜீவிகள் கல்விமான்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
ம் ம் ம்
இனப்பிரச்சனைக்கு உங்களின் தீர்வு என்னென்று. பாராளுமன்றத்தின் அதிகாரத்தில் நீதித்துறை தலையிடக்கூடாது ஜனாதிபதி ரணில் தெரிவித்து விட்டார்.
ம் ம் ம்
பதிமூன்றை முழுமையாக அமல்படுத்துவேன் மீண்டும் உறுதி கூறிய சஜித் அண்ணா மன்னார்ல.
சரி.
அடங்கப்பன் தாமிரபரணி தலைமுழுகண்ண பேர் தான் அந்த ஜோக் எனக்கு வருகிறது.
ம் ம் ம்
என்னன்னா போற இடமெல்லாம் அப்படி உறுதியில கொடுத்து கொடுத்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். பரபரப்பான சூழலில் இன்று யாழ் செல்லும் சுகாதார அமைச்சர் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு செல்வார்.
ம்
அந்த செய்தி இதுலேயும் வந்து கிடக்குது. இன்று முதல் மின் கட்டணங்கள் இருபத்தி ரெண்டு தசம் ஐந்து வீதத்தால் குறையும் என்கிற செய்தியும் வந்திருக்குன்னா, ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து நீக்கப்படும் பொன்சேகாவின் பதவியை பிடிக்க மும்முனை போறாம்.
ம்
யாருக்கு அந்த பதவி வேண்டும், யார் அந்த பதவி எடுக்க போறாங்கன்னு எனக்கு வேணும் எனக்கு வேணும் வேண்டும் மும்முனையிலையும் போட்டி நடக்கலாம்.
அதானே அவர் அந்த ஃபொன்சேகா அவர்களுக்கு முக்கிய பதவியெல்லாம் வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அவர் கட்சிக்குள்ள இப்ப முரண்பாடு நிலைமையில் இருக்கிறார். இப்ப அவருக்கு பதிலாக அந்த இடத்து அவர் அனுப்பினால் அந்த இடத்துல யார் வந்து இருக்கிறன்றது தானே.
அதானே.
ம்
இன்று முதல் மின் கட்டணங்கள் சரி அதை பார்த்து சரி நாடு சீரழிந்து போக அரசே காரணமாம் நீதி அமைச்சர் விஜயதாஸ்.
ம்
சோ நல்ல ஒரு போஸ்ட்ல இருந்து கதைக்கிற கதை பாத்தீங்களா? நாடு சீரழிந்து போக அரசே காரணம்.
எந்த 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 காலகட்டம் அப்படின்றதை நாங்கள் இந்த இடத்துல பார்க்க வேண்டும்.
ஆ அதே மாதிரி உயர் நீதிமன்றத்தால் மைத்திரிக்கு காலக்கேடு.
ம்
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் எழுபத்தைந்து நாள் வேலை நிறுத்தம் முடிவுக்கு வந்தது.
ம் ம்
இத்துடன் எனது செய்திகளை முடித்துக் கொண்டு நாளை தினம் பொற்கால முதல்ல சந்திப்போம். வேண்டாம் சார், நாளைக்கு பொற்கால முதல் என்ன?
சரி, நன்றி. ஆமாம்.
பாய், டாடா.
பேப்பர் படியம் போலாம்.